Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி sarkarai valli kilangu குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கலாம், அதனால் குழந்தைங்களுக்கு என்ன பயன், அப்புறம் பெரியவங்க எப்படி சாப்பிடலாம், என்ன மாதிரி மெத்தட், என்னென்ன வெரைட்டியாக சாப்பிடலாம், அதில் என்னென்ன யூசஸ் இருக்குது, அதில் வேறு என்னென்னலாம் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டேபிள் ஸ்பூனில் நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த sarkarai valli kilangu இது வந்து மண்ணுக்கு கீழே விளையிறதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிடுவோம். இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போது கிழங்கையும் இதில் சேர்த்துடலாம். இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. sarkarai valli kilanguல வந்து விட்டமின் பி, சி இதெல்லாம் இருக்குது. அயன் சத்து நிறையா இருக்குது. ஒரு எலும்பை வந்து உருவாக்குறதுக்கு தேவையான அனைத்து சத்துமே sarkarai valli kilanguல இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு நம்ம வளர்கிற ஸ்டேஜில் கொடுக்கலாம். சப்போஸ் கொஞ்சம் பெரிய குழந்தைங்கன்னா நம்ம வேக வச்சு அப்படியே கொடுத்துடலாம். சாப்பிட முடியாத குழந்தைங்களுக்கு, சாப்பிட அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாதத்தில் கொடுத்துடலாம். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் சீரகமும் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு விசில் வச்சிடலாம். ஒரு நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. உடனே மூடி போட்டு மூடிட்டோன்னா தண்ணி எல்லாமே வெளியே வந்துடும். அதனால் நீங்கள் இந்த நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடுங்க, கரெக்டாக இருக்கும். விசில் நல்லா அடங்கவும் இப்போ பார்க்கலாம். நம்ம கரெக்டாக வாட்டர் ஊற்றுனதுனால எக்ஸஸாக மேலே இல்லை, அதே மாதிரி அடிப்பிடிக்கவும் இல்லை. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. பெரியவங்க இதை சாப்பிடும்போது வேக வச்சு சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம், இல்லை சிப்ஸ் மாதிரி போட்டு சாப்பிடலாம். நம்ம எந்த மாதிரி சாப்பிட்டாலும் சத்து வந்து அப்படியே கிடைக்கும். இது வந்து அல்சரை சரி பண்ணுது. நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதி இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுது. சில பேருக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், அதெல்லாம் மூச்சு விட ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க டெய்லி ஒரு கிழங்கு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் வந்து ஃபோலேட் அப்படிங்கிற சத்து வந்து கரு வளர்ச்சிக்கு உதவுது. அதனால் ப்ரெக்னெண்ட்டாக ட்ரை பண்ணுறவங்க இந்த கிழங்கை அடிக்கடி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் கொஞ்சமாக மில்க் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்து உங்கள் குழந்தைங்கள ஹெல்த்தியாக வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.